ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் இருந்த ராணுவ இலக்குகள் அழிக்கப்படுவதற்கு முன், அழிக்கப்பட்டதற்கு பின் எடுக்கப்பட்ட படங்கள் வெளியாகியுள்ளன. அரிஃப்வாலா, சுனியன் பகுதிகளில் இருந்த ரேடார் அமைப்புகள், நூர்கான், ரஹிம் யார்கான் விமானப்படை தளங்கள், பொலாரி விமான நிலையம் ஆகியவற்றின் செயற்கைக்கோள் படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜகோபாபாத்தில் உள்ள முக்கியமான விமானப்படை தளம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பல எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.